ஒரு சிறியல்லாம் சொன்னார்களே இல்ல தோரா ஆதமுடைய மகனுக்கு இரண்டு ஓடைகள் தங்கம் இருந்தாலும் மூன்றாவது ஒரு ஓடை இருக்குமா என்றுதான் அவன் பார்ப்பானே தவிர அவன் வந்து இருக்கிற தங்க ஓடைகள் ரெண்டு இருக்கிறதே என்பதுல ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான் திருப்தி படமாட்டான் அவனது வாய் மண்ணை தவிர வேறு எதுவும் நிரப்பாது இதை அல் வசனமும் உங்களை அதிகமாக தேடிக்கொள்ளுதல் என்பது உங்களை வந்து வீணடிக்க செஞ்சிச்சு அல்ஹா இந்த அல்ஹா என்ற வார்த்தை சாதாரணமான வார்த்தை அல்ல ஒரு மனிதனை திசை திருப்பக்கூடிய விஷயத்துக்கு அல்லாஹு தாலா சொல்கிறான் அப்ப அல்லாஹு தாலா இந்த இல்ஹா என்ற வார்த்தையை அதாவது ஒரு மனிதனை அது திசை திருப்புகிறது எது திசை திருப்புகிறது அப்படி என்றால் செல்வம் என்று அல்லாஹு தாலா சொல்ல அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் மிக முக்கியமான விஷயம் குரானிலும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை வரைவிலக்கடப்படுத்துகிற நேரத்தில் குழந்தைகள் நிறைய வேண்டும் சொத்துக்கள் நிறைய வேண்டும் என்க அதிகப்படுத்திக் கொள்ளுதல் நிறைய வேண்டும் என்கின்ற அதிகப்படுத்திக் கொள்ளுதல் தான் இந்த உலகம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் இந்த இடத்திலும் அல்லாஹு தாலா சொல்கிற நேரத்தில் அல்ஹாக்கு உங்களை அதிகமாக தேடிக் கொள்ளுதல் என்கின்ற எண்ணம் உங்களை வீணாக்கி விட்டது எதுவரைக்கும் கபர்களை நீங்கள் சந்திக்கின்ற வரைக்கும் நம்ம இதை யோசித்து பார்க்க வேண்டும் இந்த மனநிலை ஒரு மனிதனுக்கு ஏற்படலாமா ஆனா ஏற்படுகிறது இப்ப இரண்டு ஓடைகள் காலையில விடிஞ்சு வீட்டுல எழும்பி பார்க்கிறோம் வீட்டுக்கு முன்னுக்கால ஒரு ஓடை தங்கம் போகிறது தங்கம் ஓடையாக ஓடுகிறது நீங்க கண் முன்னால பாக்குறீங்க இப்ப உங்களோட மனசு என்ன சொல்லுது நான் லைஃப்ல செட்டில் ஆகிருவேன் மனசு அப்படித்தான் சொல்லுது நமது ஓடை நாங்க பார்க்கின்ற ஓடை நான் லைஃப்ல செட்டில் ஆகிருவேன் ஏன் செட்டில் ஆகிருவேன் நமக்கு ஒரு பவுன் கிடைச்சாலே பெரிய விஷயம் இது ஒரு ஓடையே ஓடுது ஊருக்கே கொடுக்கலாம் என்ற மனநிலையில தான் நம்ம இப்ப இருக்கிறோம் காலையில விழிஞ்சி பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டு ஓடை ஓடுது ஒன்றல்ல ரெண்டு ஓடுகிறது இதை கண்ட உடனே அடுத்தது மனிதனுக்கு என்ன வரும் என்று சொல்கிறார்கள் என்றால் தக்காக சும்மா இருந்த நிலத்துல ரெண்டு ஓட மூணாவதுக்கு ஏதோ ஒரு சான்ஸ் இங்க இருக்குது மனசு அப்படித்தான் யோசிக்கிறது சும்மா இருந்த நிலத்துல விடிஞ்ச உடனே ரெண்டு ஓடை ஓடுகிறது என்றால் மூணாவதுக்கு நிச்சயமா சான்ஸ் இருக்குது ஒரு ஊர்ல ஒரு இடத்துல வந்தது பிராக்டிக்கலா ஒரு உதாரணம் கண் முன்னால கண்டோம் ஒரு ஊர்ல ஒரு இடத்த எதர்ச்சியா தோன்ற நேரத்துல மாணிக்க கல் அகப்பட்டுட்டு பெருமதி மிக்க கற்கழகப்பட்டுட்டு அவ்வளவுதான் அந்த கல் எடுத்தாலே அவன் செட்டில் ஆகிக்கலான் அந்த கல்லை கொண்டு போய் கொடுத்து வித்தாலே செட்டில் ஆகிக்கலாம் ஊட்ட உடைச்சுட்டான் ஊட்ட உடைச்சி தோண்ட ஆரம்பிச்சுட்டான் வீட்டெல்லாம் உடைச்சி அவன் வீட்டை உடச்சத பார்த்து அடுத்துக்கார வீட்டை உடைச்சி நிலத்தையெல்லாம் தோண்டி கல் அம்பிடுமாண்டிச்சோம் அப்ப இன்றைக்கு அந்த ஊரே அந்த மாணிக்க கல் பிசினஸ் கூடிய ஊரா என்ன செஞ்சுட்டு மாறிட்டு வீடு உடைக்க எதன் காரணமாக இவன் அதாவது விடிஞ்சு எலும்பி தோன்ற நேரத்துல மாணிக்க கழகப்பட்டால் அவன் எவ்வளவுக்கு தேடி கண்டிருந்திருப்பான் ஒரு லட்சம் ஒரு ஒன்னரை லட்சத்துக்கு தேடி கண்டிருந்திருப்பான் ஆனா அவன மனநிலை அல்ல பத்து கோடிக்கு மேல கையில கொடுக்குறான் அவனுக்கு அடுத்ததை அடுத்த செகண்டே வந்த மனநிலை என்ன தெரியுமா இந்த பத்து கோடி கிடைச்சிச்சு ஒரு கோடிக்கு ஊட்ட கட்டுறோம் ஒரு கோடியை எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறோம் எட்டு கோடியில ஜக்காத்த பத்து கோடியில ஜக்காத்த கொடுக்கிறோம் மற்ற மக்களுக்கெல்லாம் சேர்ந்து நடக்கணும் இதெல்லாம் வரல உடனே பத்து கோடியை சேவ் பண்ணி இருபது கோடியாக ஆக்குவது எப்படி இதுதான் மனிதனுடைய முதல் மனோநிலை இந்த மனோநிலை அல்லாஹு தாலா அருளாகவும் வைத்திருக்கிறான் அழிவாகவும் வைத்திருக்கிறான் அருள் எப்ப நம்ம கூட சம்பாதிக்க நினைக்கிறோம் வீடு கட்ட நினைக்கிறோம் குழந்தைகளை பார்க்க நினைக்கிறோம் இது அருள் எப்போ அழிவா மாறுது என்று சொன்னால் இறைவனது கடமைகள் இறைவனது வரைமுறைகள் இறைவனது எல்லைகள் எல்லாத்தையும் தாண்டி வெளியே போகிறோம் பாருங்க அப்பொழுது அது சாபமாகவும் எங்களுக்கு சாபக்கேடாகவும் மாறுவதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே லவுகான லுமினி ஆதம ஓவாதியான தகவின் லபுதஹா இலஹிமா சாலிதா உமா எம்ல உபாஹு இல்ல துறா அவனது வாயை மண்ணை தவிர வேற எதுவும் நிரப்பாது அப்படின்னு ரசூலுல் அப்படின்னால் அவன் மௌத்தாகுறது தான் அவனுடைய இந்த ஆசைகள் அடங்கிறதுக்குரிய ஒரே வழியே தவிர அவன் நிறுத்திக் கொள்வாரன் இல்லை என்று ரசூல் சலலாஹாம் என்ன செய்கிறார்கள் சொல்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த உணர்வு இருக்கிற மனிதனிடத்தில் இப்படி ஒரு உணர்வு இருக்கிற சைத்தானுக்கு தெரியுமே அதை ரசூல் சலல்லா அலுவலாம் சொல்கிறார்கள் ஆதம் அலைஸ்லாத்தை படைத்தவுடன் இப்பலி சென்ன செய் ஆதமலேஸ்வலாத் இப்படி சுத்தி வாரா சுத்தி அவன் அவனுக்கு ஒரு அறிவு இருக்குமே இறைவன் கொடுத்த ஒரு அறிவு அதை வச்சு ஆதமலை ஹார்ட்ட பாக்குறான் हदीसல வருகிறது இதயத்தை கண்ணா फ عرف انه خلق لم لا يتملك கட்டுபடுத்திக் கொள்ள முடியாத ஒரு படைப்பு என்பதை அறிந்து கொண்டான் என்று வருது எப்படி கட்டுபடுத்திக் கொள்ள முடியாத படைப்பு என்பதை அறிந்து கொண்டான் என்று ஹதீஸ்ல வருகிறது அப்ப சைத்தான் முதலாவது பிடிச்ச இடம் அது இவன் எதளையும் கண்ட்ரோலாக என்ன செய்ய மாட்டான் இருக்க மாட்டான் என்பதை சைத்தான் பிடிச்சிக்கலாம் கொள்ளான் நம்ம நாம பார்க்கிறோம் இந்த உணர்வை அல்லாஹ் என்றைக்கும் எடுப்பதில்லை கட்டுப்படுத்த முடியும் மனிதன் அந்த உணர்வை கட்டுப்படுத்தலாம் ஒரு அளவுக்கு வரை என்னது வரைமுறை செய்து கொள்ளலாம் முழுமையாக இறைவன் அதை நீக்குவதில்லை நம்ம சொர்க்கம் போனாலும் சரி அதுவும் ஹதீத்ல நம்ம பார்க்கிறோமே ஒரு மனிதன் சொர்க்கத்துல போய் அல்லாட்ட என்ன கேட்பான் அல்லா நான் விவசாயம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லுவான் அல்லாஹ் கேட்பான் சொர்க்கத்துல உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தரவில்லை யாண்டு கேட்பான் அல்ல ஆனால் அவன் என்ன செய்வான்னு சொன்னா நமக்கு விவசாயம் செய்யணும்னு ஆசை அப்படின்னு சொல்லுவான் அப்ப உடனே அல்லாஹுத்தாலா விவசாயம் செய்வதற்கான அந்த வாய்ப்பு அவனுக்கு கொடுப்பான் அவன் விதைகளை தூவான் சொர்க்கம் எப்பொழுதும் வேகமாக இருக்கும் விதையை தூவின உடனேயே எல்லாமே அப்படி வானலாளுக்கு உயர்ந்து வளர்ந்துடும் எல்லா கதிர்களும் வளர்ந்துடும் அப்படி பிரமிச்சு பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹுத்தாலா சொல்வான் ஆதமுடைய மகனே உன்னை எந்த ஒன்றும் திருப்திப்படுத்த முடியாது உன்னை எந்த ஒன்றும் திருப்திப்படுத்த முடியாது என்று சொல்லி ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் சொல்கிறார்கள் அல்லாஹு தால அவனை பார்த்து சொல்வதா இது எங்க இது சொர்க்கத்தில் நினைச்சது எல்லாம் நடக்கிற இடத்துல விவசாயம் செய்யணும் அவசர ஆசை வரும் சேத்து வீட்டில் இருக்கிற நேரத்தில் மாளிகை கட்டணும் ஆசை வரும் மாளிகை வீட்டில் இருக்கிற நேரத்தில் பின்னால் ஒரு சேர்த்து வீடு இருந்தால் நல்லா இருக்கும் என்ட்டிக்காக இருக்கும் ஒரு ஆசை என்று வரும் மாளிகை வீட்டில் இருக்கிற நேரத்தில் பின்னால சேர்த்தால ஒரு என்ட்டிக்கான ஒரு வீடு கட்ட வேண்டும் கொஞ்சம் பழமையான ஒரு வீடு கட்டுன்னு வரும் சேத்துல இருக்கிற நேரத்துல அதுல ஆசை வரும் நல்ல வீட்டுல இருந்துட்டு இருப்பான் ஆத்து ஓரங்களில் போய் விளக்கு மெழுகுதிரி இருப்பான் இந்த வீட்டுல இருக்கிற இடத்துல இது மனிதனுடைய மனநிலை அங்க போய் விவசாயம் செய்யறது விவசாயம் செய்யற இடத்துல சொர்க்கம் தெரது இது மனிதனுடைய ஒரு மனோநிலை இது வந்து ஆதமுடைய மகனை உன்னால் எந்த ஒன்றும் உன்னை திருப்திப்படுத்த முடியாது என்று சொல்லி சொல்வது சொல்வதாக வருது இதை கேட்டுக்கொண்டிருந்த கிராமப்புறவாசிகள் சொல்றாங்க நிச்சயமா இது நாங்க எல்லாம் அன்சார்கள் தான் இந்த சொர்க்கத்தில் இந்த இந்த கேட்டாங்களே விவசாயம் செய்யும் அன்சார்கள் தான் அவர்கள் தான் விவசாயிகள் இங்க விவசாயம் செய்யறது யாரு அவங்கதான் விவசாயிகள் அவங்களுக்கு தான் சொர்க்கத்தில் அந்த ஆசை என்ன செய்யும் வரும் என்று சொன்னவுடன் சிரித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்கள் இதை நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா எப்பொழுதும் எமது பலம் என்ன மனிதனுடைய பலம் என்ன மனிதனுடைய பலகீனம் என்ன என்று நாம் புரிந்து கொண்டால் அல்லாவுடைய கட்டளைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைகளை நாம் சரியாக செய்வதற்கு அந்த அறிவு எங்களுக்கு மிகப்பெரிய துணையாக இருக்கும் அந்த அறிவு எமது வீக் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நம்மை கண்ட்ரோல் பண்ணி நம்மை சரியாக வழிநடத்தி செல்வதற்கு அந்த அறிவு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் இல்லை என்று சொன்னால் நாம் எந்த பகுதியில் போகிறோம் எந்த திசையில போகிறோம் என்பது நமக்கே என்ன செய்யாது விளங்காது எமக்கு அறிவு விட்டு கொண்டிருப்பவன் சைத்தானாக இருப்பான் எமக்கு அறிவூட்டி கொண்டிருப்பவன் இருப்பான் அந்த அறிவை நம்பி நாம் வழிகாட்டப்பட்டு கொண்டிருப்போம் இறுதியில் நாம் வெளி எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் என்ன செய்வோம் புரிந்து கொள்வோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே முதன் முதலாக ஆள் மனதில் நாங்கள் அடிப்படையாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் நாங்கள் அதாவது எந்த மனநிலையில் எப்படிப்பட்ட அதாவது மனோநிலையில் இருக்கிறோம் எமது இந்த அதிகப்படுத்தல் என்ற மனோநிலை எங்களை என்னதெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த இயல்பை புரிந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் எப்படி ஒன்று கொண்டு உதவியாக பயன்படுத்திக் கொள்வது செல்வத்தை குடும்ப உறவுகளை சேர்வதற்கும் குடும்ப உறவின் மூலம் செல்வத்தில் நாம் அதே போல அந்தஸ்தை குடும்ப உறவுக்கு உதவியாகவும் பயன்படுத்திக் கொள்வதற்கும் இதில் தவறான வழிகளுக்கு நாங்கள் போகாமல் இருப்பதற்கும் என்ன வழி என்பதை யோசிப்பதற்கு இந்த மனோநிலை நாம் புரிந்து கொண்டாலே போதுமானது எந்த மனோநிலை மனிதன் என்றைக்கும் ஒரு இடத்தில் நிற்க மாட்டான் எப்பொழுதும் மனிதனை என்ன செய்யும் வளர்த்து கொண்டே இருக்கும் இந்த வளர்த்து கொண்டு போகக்கூடிய நாம் என்றைக்கு மரணிக்கிறோமோ அந்த இடத்துல தான் நம்மளை கொண்டு போய் என்ன செய்யும் நிறுத்தும் இதுல ஒரு நாள் மனிதன் ஒரு முழு தன்னிறைவே காண முடியாது இதில் கிடைக்கக்கூடிய எல்லா திருப்தியும் போலியான திருப்திதான் என்பதை நாம் கண்டு கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அதை நாம் தெரிந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு ரபுல் ஆலமின் செல்வத்தில் எங்களுக்கு சில கடமைகளை வைத்திருக்கிறான் செல்வத்தில் சில வரையறைகளை வைத்திருக்கிறான் அந்தஸ்தில் சில வரையறைகளை வைத்திருக்கிறான் உறவுகளுக்கு சில வழிகாட்டல்களை வைத்திருக்கிறான் அவைகளை பேணுவதற்கு இந்த எமது மனநிலையை பற்றிய அறிவு எங்களுக்கு வழிகோளும் அல்லாஹு அந்த மனநிலையோடு வாழுகின்ற அனைவருக்கும் செய்தவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்